வணக்கம் நண்பர்களே, நம்மளோட வீட்டில் இருக்க ஜன்னலுக்கெல்லாம் ஸ்க்ரீன் மாட்டலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம Blinds மாட்டுற ஒருத்தர் பார்த்துருந்தோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கே வர சொல்லி கொட்டேஷன் கேட்டிருந்தோம். Blinds வந்து பார்த்தீங்கன்னா விண்டோஸ்க்கெல்லாம் சூப்பராக கச்சிதமாக இருந்துச்சு. சரி நம்ம பிளைண்ட்ஸே மாட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்னோட ஒய்ஃபும் பார்த்தீங்கன்னா கலர் என்ன இது சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணிட்டு இருந்தோம். நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டார்க் பேட்டர்ன் தான் சூட் ஆகும்னு சொல்லிட்டு டார்க் கலராக சூஸ் பண்ணிட்டோம். அப்புறம் பேசி கொட்டேஷன்லாம் வாங்கிட்டு அட்வான்ஸ் கொடுத்துட்டோம். அட்வான்ஸ் கொடுத்து அடுத்த நாளே வந்துட்டாங்க ஆம்னியில். இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா Blinds மட்டும் இல்லாமல் இந்த நிழலுக்கு மறைக்கிற மேட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, ரோலர், அந்த இதுவும் வச்சுருக்காங்க. இந்த விண்டோஸு கதவுக்கு உண்டான அந்த பிளைண்ட்ஸு சம்மந்தப்பட்ட எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Blinds தான் மாட்ட போகிறோம். என்ன பிளைண்ட்ஸ்னால் ஜீப்ரா Blinds சொல்லுவாங்க. அதாவது ஒரு பக்கம் வந்து ஷேடு ஃபுல்லாக இருக்கும், இன்னொரு பக்கம் நெட்டாக இருக்கும். நம்ம ஈவனாக வச்சிட்டோம்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளிச்சம் உள்ளே வரும். அன்ஈவனாக வச்சுட்டா வந்து அப்படியே மறைஞ்சிரும். அந்த மாதிரி இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு பார்க்கறக்கும், இல்லை ஹை லுக்கும் கொடுக்கும். நமக்கும் பார்த்தீங்கன்னா இது கம்ஃபர்டபுளாக நல்லா இருந்ததுனால அதையே நம்ம சூஸ் பண்ணிட்டோம். எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் 160 ரூபாய்க்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருந்தோம். டோட்டலாக நமக்கு 135 ஸ்கொயர் ஃபீட் பக்கம் வந்துச்சு. ஓவராலாக 20,000 ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே நம்ம வந்து பண்ணிட்டோம். ஹால்குள்ளே அப்புறம் பார்த்தீங்கன்னா ரூம்குள்ளே எல்லாமே பண்ணியாச்சு, கிச்சனை தவிர. Blinds வந்து பார்த்தீங்கன்னா இழுக்கறக்கும் சூப்பராக இருந்துச்சு, குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துக்கிறேன். உங்களுக்கு தேவைப்படுறவங்க உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.